நோவா இல்ல, ஆலிவர் இல்ல. இங்கிலாந்தில் பிரபலமாகும் இஸ்லாமிய பெயர். கிறிஸ்தவ நாடான இங்கிலாந்தில் வாழும் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பிரிட்டன் ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த Elizabeth, Charles, George, Henry, Albert போன்ற பெயர்களைத்தான் அதிக அளவில் சூட்டப்படுவார்கள் என நினைத்திருப்போம். ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் இஸ்லாமியர்களின் பிரபலமான பெயரான முகமது என்பதை பெரும்பாலான இங்கிலாந்து குழந்தைகளுக்கு சூட்டப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் உள்ள குழந்தைகளுக்கு முகமது என்ற பெயர் அதிக அளவில் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இங்கிலாந்தில் மிகவும் பிரபலமான டாப் டென் பெயர்களை தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆண் குழந்தைகளுக்கான பிரபலமான பெயர்களில் இரண்டாவது இடத்தில் இருந்த முகமது என்ற பெயர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முதலிடம் பிடித்துள்ளது. மேற்கு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் முழுவதும் உள்ள பத்து பிராந்தியங்களில் நான்கில் மிகவும் பிரபலமான சிறுவர்களின் பெயராக முகமது உள்ளது. மிட்லாண்ட்ஸ் மற்றும் லண்டன் ஆகிய பகுதிகளில் முகமது அல்லது முகம்மது என இரண்டு விதங்களில் இந்த பெயர் பயன்படுத்தப்படுகிறது. பெண் குழந்தைகளின் பெயர்களை பொறுத்தவரை ஒலிவியா என்ற பெயர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் தொடர்ந்து முதலிடம் பிடிக்கும் மிகவும் பிரபலமான பெயராக உள்ளது. அதைத் தொடர்ந்து அமெலியா மற்றும் இஸ்லா ஆகியவை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் மாறாமல் அடுத்த அடுத்த இடங்களை பிடித்துள்ளன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.